Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் ஜனவரி பனிரெண்டு முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
Pongal பண்டிகை வர இன்னும் மூன்று தினங்களே உள்ள நிலையில் சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் கரும்பு விற்பனைக்கு வரத் தொடங்கியுள்ளது. கோயம்பேடு மார்க்கெட்டில் கரும்பு, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பொதுமக்கள் வாங்கி செல்ல வசதியாக சிறப்பு சந்தை துவங்கப்பட்டு உள்ளது. கோயம்பேடு மார்க்கெட்டின் பின்புறம் உள்ள சாலை, மளிகை மார்க்கெட் வளாகம் என இரண்டு இடங்களில் சிறப்பு சந்தைக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு சந்தையில் பொங்கல் பொருட்கள் விற்பனை களை கட்டத் தொடங்கியுள்ளது. கோயம்பேடு மார்க்கெட்டிற்கு வரும் சில்லறை வியாபாரிகள் கரும்பு, மஞ்சள் கொத்துக்களை வாங்கி செல்ல தொடங்கியுள்ளனர்.
எங்கேருந்தும்மா வரீங்க?
பூ மார்க்கெட்லேருந்து. பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது. போன வருஷம் மாதிரி தான் இந்த வருஷமும் இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. நாளையிலேருந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதுதான் அதான் தெரியல, பஸ் ஸ்டாண்டு மாற்றுனதுனால டல்லாக இருக்குது போல்.
எதனால டல்லா இருக்கு? ஏன் வரல இன்னும்? உங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகுங்களா?
நாளைக்கு ஆகும்னு எதிர்பார்க்குறோம். இப்போது நேற்று இன்றைக்கி டல்லாக தான் இருக்குது. நாளைக்கு வியாபாரம் ஆகும்னு எதிர்பார்க்குறோம்.
நாளைக்கு நாளைக்கு நல்லா இருக்கும்.
நான் நானூறுரூபா போட்டு எடுத்து அதை என்ன கரும்பு எடுத்து நாங்கள் விற்று நாங்கள் விவசாயி போகிறதுங்க. ராலி வாடகைலாம் கொடுத்து பண்ருட்டி கரும்பு வரும், அதில் வாங்கி தான் வியாபாரம் பண்ணுறோம். ம் என்ன ரொம்ப இதாக இருக்குது, சூடாக இருக்குது.
வியாபாரம் எப்படி இருக்கு?
இருந்தாலும் கரும்பு விற்கலையே. ரொம்ப கட்டு ஐநூறுரூவா போகுது, ஆறுநூறுவா போகுது.
எதனால மக்கள் வந்து வாங்கல?
இன்னும் வரல அவ்வளோ.
இல்ல முதல் நாள் அப்படிங்கிறதால எப்படி இருக்குதுங்களா? இல்ல இன்னும் போக போக வருவாங்களா?
இல்லை, போக போக தான் சார் தெரியும். மஞ்சள் கொத்து நூறுரூவா போடுறான் ஒரு கட்டு.
ஆஹா.
அதை வாங்கி என்ன பண்ணுறது சார் சொல்லுங்கள். அவ்வளோதான்.
இப்போ வியாபாரம் ஆகிறதுக்கு விலையும் ஒரு காரணம்னு சொல்லலாமா?
ம் விலை அதிகமாக தான் போடுறாங்க மஞ்சள் கொத்து.
விலையும் அதிகமாக வச்சுக்கிறீங்களா? ஆஹா.
நாளைக்கு தான் வியாபாரமே பற்றி தெரியும் சார். நாளைக்கு தெரியும் சார் எல்லா வியாபாரத்தை பற்றி.
சரி. இப்போ நீங்கள் எவ்வளோக்கு வந்து விவசாயிட்டேருந்து வாங்குறீங்க, எவ்வளோ விற்கிறீங்க?
நாங்கள் வந்து அங்கே ஒரு கரும்பு இருபது ரூபா சார். அதை வெட்டி அதை கட்டி தூக்கிட்டு வர்றது ராலி வாடகைலாம் என்ன சார் அங்கே கட்டுப்படி ஆகுது? ஏதோ ஒரு கட்டுக்கு ஐம்பது ரூபா வச்சு விற்பாங்க, அவ்வளோதான் சார். ம் ம் ஏதோ நீனும் நஷ்டப்படக்கூடாது நானும் நஷ்டப்படக்கூடாதுன்னு அப்படியே போக வேண்டியது தான். இதெல்லாம் செ செஞ்ச தொழில் சார். அதனால் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, இல்லைன்னா வர மாட்டாங்க.
இப்போ பொங்கலுக்கு ஆயத்தம் ஆயிட்டீங்க, தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. விலைவாசிகள்லாம் எப்படி இருக்குது?
இது பரவாயில்லாம தான் இருக்குது இன்றைக்கி ரேட்டு. ஏன்னா நாளைக்கு பொங்கல், நாளைக்குன்னு பொங்கலுக்கு தான் ரேட்டு. அந்த அன்றைக்கி ரேட்டு எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கி ரேட்டு பரவாயில்லாம தான் இருக்குது.
இப்போ கடந்த வருஷத்தை விட இந்த வருஷத்தை இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த விலைவாசி எப்படி?
இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாம தெரியுது. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
ஆஹா. எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் இந்த வளசரவாக்கத்துலேருந்து வரோம்.
நீங்கள் இப்போ உங்கள் வீட்டுக்கு வாங்குறீங்களா இல்லை கடைக்காக பொருட்களை வாங்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, இது ஒருத்தங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால் வாங்கி கொண்டு கொடுக்க போகிறேன்.
சரிம்மா. எப்படி இருக்குது இப்போ இந்த மார்க்கெட் வந்து தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க பொங்கல் பொருட்களுக்கு மட்டும்?
அவங்க ஆ இது நல்லா வசதியாக தான் இருக்குது. இது நல்லா வசதி, ஃப்ரீயாக இருக்குது. அதாட்ட அங்கன்னா ரொம்ப நெரிசலாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
நள்ளிரவு முதல் விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, சேலம் ஆகிய பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் அதிகமான லாரிகளில் கரும்பு விற்பனைக்கு குவிகின்றன.
மஞ்சள் கொத்து உள்ளிட்ட பொங்கல் விற்பனை பொருட்களும் குவியும் என வியாபாரிகள் கூறுகின்றனர். சிறப்பு சந்தையில் பதினைந்து கரும்புகள் கொண்ட ஒரு கட்டு கரும்பு ரூபாய் நானூறிலிருந்து ரூபாய் ஐநூறு வரை விற்பனை செய்யப்படுகிறது. பத்து எண்ணிக்கை கொண்ட மஞ்சள் கொத்து ரூபாய் நூற்று இருபது வரை விற்பனையாகிறது.
ஐயா, பொங்கல் அப்படின்னாலே கரும்பு வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாயிடுச்சு, உணவுப் பொருளாயிடுச்சு. இப்போ இந்த மழை பெஞ்சிருக்குது தமிழகம் முழுக்க. இதில் விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? நீங்கள் விவசாயம் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா, இல்லை நீங்கள் விற்பனை மட்டும் செய்கிறீங்களா?
வியாபாரத்துக்காண்டி வாங்கிட்டு வந்தேன் சார். சின்னமனூர் நான் வந்து சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் குணுவாரங்கோட்டை, வத்தலக்குண்டு யூனியன் குணுவாரங்கோட்டை சமுத்திரத்தை குடியிருக்கேன். சின்னமனூர் வியாபாரத்துக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் சுலபமாக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வியாபாரங்களும் கொஞ்சம் ட டல்லாக தான் ஓடிகிட்ருக்கு. இங்கே உள்ள நுழைவு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வாங்கிட்டாங்க சீட்டு போட்டு. வெளியே இருக்கும்போது ஆயிரம் இரநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுத்தாச்சு. கொஞ்சம் விற்பனை வந்து சுலபமாக தான் இருக்குது. பல
நீங்கள் வந்து இப்போ தென் தமிழகத்துலேருந்து வரீங்க, கோயம்பேட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார்,
இப்போ நீங்கள் இந்த ஆயிரத்தி இரநூறுவா உனக்கு நுழைவு கட்டணம் கட்டிட்டு நீங்கள் இங்கேருந்து வண்டி கூலி கொடுத்துட்டு போக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது?
வண்டி வந்து இருக்குது. அது போகிறதுக்கு கிடைச்சா அது கிடைக்கிது, எவ்வளோ கிடைக்கும்னு ஒன்றும் இல்லை. இப்போ விற்பனைக்கு ஒரு ஐம்பது எட்டு நிற்கிது. நீ வந்தது இருந்தால் செலவு தான், வரதை தள்ளி விட்டு நம்ம உள்ளதை கிடச்சி போதும் போயிட்டு போயிட்டு தான். லாபம் கிடைக்குமுண்டு அதிகமாக கிடைக்கும்னு எதிர்பார்க்க முடியாது.
இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை எப்படிண்ணா இருக்குது?
எந்த அளவுக்கும் சுலபமாக தான் ஓடிது சார், கொஞ்சம் சுலபம் தான். போன வருஷம் இப்போ இருக்கிற மாதிரி இந்த வருஷம் இல்லை.
இப்போ மழையின் காரணமாக கரும்பு தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் வாங்குறது வந்து நீங்கள் கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
அங்கே வந்து சார் வந்து இரு இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா சார் ஒரு வண்டியில் ஏற்றி விடுறதுக்கு இரநூத்தி மூணு ரூபா. அங்கேருந்து ஒரு கட்டுக்கு வந்து ஏழ எழுபது ரூபா வருது.
சரி.
ஆக மொத்தம் வந்து நாங்கள் ஒரு முப்பது ரூபாயும் சேர்த்து விற்றா தான் பத்து ரூபா செலவு போயிட்டால் கூட இருபது ரூபா ஆதாயம் கிடைக்கும். அதே இருபது ரூபா கிடைக்குது, கொஞ்சம் நல்லா தான் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்க்க எதிர்பார்க்குற ஆதாயம் கிடைக்காது அப்படின்னு மாதிரி ஒரு இது.
இப்போ இப்போ வந்து வாங்குறவங்களாம் ஹோல்சேலில் வாங்குறாங்களா, இல்லை சில்லறை விலையிலையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்களா?
இல்லை சார், சில்லறையிலும் கேட்குறாங்க, ஒரு கட்டு வாங்குறாங்க, வீட்டுக்கு வாங்குறாங்க. மொத்தம் மொத்தம் வந்து பத்து கட்டு கிடக்கு இரநூறுவாய்க்கு கேட்குறாங்க. நாங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும். முந்நூறுரூவா கூட கொடுக்கலாம்னு பார்க்குறோம். அப்புறம் இதை விட்டு அந்த வண்டிக்கு போடுறாங்க, அந்த வண்டிக்கு மாறி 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 போயிருக்காங்க. எதை செலவு கிடைக்கும் போயிருக்காங்க சார்.
கோயம்பேடு மார்க்கெட்டில் இந்த சிறப்பு சந்தை வரும் பதினேழாம் தேதி வரை நடக்க உள்ளது. சிறப்பு சந்தையில் குடித்தண்ணீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மார்க்கெட் வளாகத்தில் பொங்கல் சிறப்பு சந்தை நடக்கும் இடங்கள் பற்றிய விவரங்கள் அடங்கிய பதாகைகள் பொதுமக்களின் வசதிக்காக வைக்கப்பட்டுள்ளன.
ஆனால் இப்போ மார்க்கெட்டில் ஆல்ரெடி கூட்ட நெரிசலாக இருக்கும். இந்த பொங்கல் காலகட்டத்தில் இந்த கரும்பு மஞ்சள் வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆமாம்
இந்த ரெண்டு வருஷமாக இப்போ தனியாக அப்புறப்படுத்தி வச்சுருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது நல்லா வசதியாக இருக்குதுங்களா?
இது வசதியாலாம் இருக்குங்க, ஒன்று வசதியாலாம் இருக்குது. அதை டக்குன்னு என்ன பண்ணாங்க, அடுத்தபடி வருது அப்புறம் ஒரு கலெக்டரோ இல்லாமல் க கவர்மெண்ட்டோ பார்த்து அப்படின்னாக்கா வேறு இடத்துல மாற்றினாங்க அப்படின்னா கஸ்டமர் மாறிடுறாங்க. அப்போ விவசாயியை பாதிப்படுறாங்க. அப்போ இன்றைக்கி வாங்க, இப்போ போன வருஷம் இங்கே கரும்பு விற்று அப்படி இந்த வருஷம் கரும்பு விற்குது, அப்போ கஸ்டமர் இங்கே வராங்க. அப்போ மற்ற என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி போனால் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வாடகை வண்டி எடுத்துகிட்டு வந்து வெளியே நிறுத்திருப்பாங்க. அப்போ உள்ளே வந்து பார்த்தாக்கா இப்போ கரும்பு இருக்காது. அப்போ மார்க்கெட்டை மாற்றிருப்பாங்க. வாடகை வண்டிக்காரமா ரொம்ப நேரம் லேட் பண்ணுவாப்புல. அப்போ சரக்கு எடுக்காமல் வெளில வண்டி எடுத்து போயிடுவாங்க. அப்போ கரும்பு அப்படியே தான் நிற்கும்.
பொங் பொங்கலுக்கான சிறப்பு சந்தை வந்து இடம் மாற்றி வைக்கிறதால சிரமமாக இருக்குதுங்க.
சிரமமாக இருக்குது, கஸ்டமர் மாறிடுறாங்க, விவசாயி பாதிப்படுறாங்க. அதனால் எப்போ கரும்பு இப்போ விற்கிதுனாக்கா இந்த மார்க்கெட்டில் வந்து எங்களுக்கு கரும்பு விற்கிறதுக்கு இது வசதியாக இருக்குது.
ஆமாம், வண்டி போவோ வரவோ ஸ்டாப்பிங் ஆகல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
மஞ்சள் குத்து ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுறாங்க, அது கரெக்டாக விற்று போகுது. கரும்பு வண்டி விட்டுறாங்க, அங்கண்ட கவுரு கட்டி விட்டுறாங்க, அது ஒரு லைனாக போகுது, கரெக்டாக வருது.
இப்போ உங்களுக்கு சிரமம் இல்லை.
சிரமம் கிடையாது. இந்த மார்க்கெட்டில் வந்து கரும்பு விற்கிறதுக்கு இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த இடம் மாரி எந்த வசதியும் கிடையாது.
இப்போ கோரிக்கை வந்து என்னென்னா, இதே இடத்துல வ- ஒவ்வொரு வருஷமும் ஒதுக்கணுங்கிறது தான் உங்களோட கோரிக்கை.
எங்களோட கோரிக்கை அதே தான். ஆமாம்
இப்போ தமிழகம் முழுக்க மழை பெஞ்சது இல்லைங்களா? இப்போ அந்த மஞ்சள் உற்பத்தியில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது வருது இருக்குதுங்களா?
ஆமாம். இல்லை, மஞ்சளில் இந்த வருஷம் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மஞ்சளில் நஷ்டம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. மஞ்சளில் ஒரு ஈக்குவலாக இருக்குது. மீதி கரும்பெல்லாம் கொஞ்சம் நஷ்டம் தான். அங்கே ரேட்டு பார்க்க போனோம் அப்படின்னாக்கா முந்நூற்றம்பது ரூபா வருது வயலில். அது வந்து அங்கே இங்கே எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாக்கா இங்கே இரநூத்தம்பது ரூபாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. அங்கே வெட்டாளு கூலி அவங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் வந்து குவார்ட்டர் வாங்கி கொடுக்குறதா இருக்குது, சாப்பாடு டிஃபன் செலவு, அப்புறம் ஒரு கட்டுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு கட்டு வெளித்து வந்து லோடு ஏற்றணும்னாக்கா ஆகுது. லோடு காசு வந்து தனி செப்பரேட்டாக அது வேறு கொடுக்கணும், இவ்வளோ இருக்குது. அதனால் விவசாயிங்களை வந்து கொள்ளைக்காரவங்க, அதாவது கொள்ளைக்காரங்க பயிர் பண்ணுறதுல வந்து நஷ்டமாக இருக்குது. கூலிக்காரங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து தான் ஆகணும் எங்களுடைய பொறுப்பு.
இது குறித்து விவசாயி ஒருவரிடம் பேசுகையில், பொங்கலுக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருக்கிற நிலையில் பொங்கல் சிறப்பு தொகுப்பினை தமிழக அரசு சற்று முன்கூட்டியே கொடுத்திருக்கலாம். தாமதமாக பொங்கல் தொகுப்பு கொடுத்ததால் கரும்பு வாங்குபவர்களின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது என்று தெரிவிக்கின்றனர்.
அண்ணா, எங்கேருந்து வரீங்கண்ணே?
மேலூர், மதுரை மேலூர்.
இப்போ விவசாயம்லாம் எப்படி இருக்குது மேலூர் பக்கத்தில்?
மேலூர் பக்கத்தில் விவசாயம் நல்லா தான் இருக்குது. வியாபாரம் தான் சரியில்லை இந்த வருஷம். இந்த மழையால் எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்டாலின் ஐயா வந்து முப்பத்தி மூணு ரூபா அறிவிச்சிட்டாரு. ஆனால் கரும்பு அந்த அளவுக்கு விற்கல. அவங்களும் வந்து முப்பத்தி மூணு ரூபா அறிவிச்சிட்டாலும் அவங்களும் வந்து அந்த ரேட்டுக்கு எடுக்கல. இருபது ரூபா பதினெட்டு ரூபாய் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம திரும்பி அவங்க அந்த ரேட்டு கேட்குறாங்க, நம்ம மார்க்கெட்டு வரலான்னு பார்த்தா இங்கேயும் அந்த ரேட்டு தான் போகுது. கட்டு ஐநூறுரூவா விற்கிறதே கஷ்டமாக இருக்குது. வண்டி வாடகை முப்பத்தி ரெண்டாயிரம் இங்கேருந்து வரதுக்கு. அதெல்லாம் க கஷ்டமாக தான் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் கிடைக்கல. கடந்த வருஷம் இந்த இந்த டைமில் இரநூறு வண்டி இருந்தது. இப்போ ஐம்பது வண்டி கூட இருக்காது, இருபது வண்டி தான் இருக்குது. கம்மி தான் வியாபாரம்.
இப்போ காரணம் என்னென்ன? அது மழையின் காரணமாவா இல்லை வேற என்னென்ன காரணம்?
மழையின் காரணம் மழையின் காரணமாக தான். மழையின் காரணம் வியாபாரிங்க வரல, என்னன்னு தெரியல. அதான் அதே ஒன்று காரணம். ரெண்டாவது ஸ்டாலின் ஐயா கரும்பு கொடுத்தது ஃபஸ்ட்லேயே கொடுக்கல, லேட்டாக கொடுத்தாலும் வியாபாரம் இந்த வருஷம் நடக்குமா நடக்காது தெரியல. கரும்பு பாதி பேர்த்துக்கு
நியாய விலை கடையில் வந்து அஹ், பண்டிகையை ஒட்டி கொடுத்ததால யாரும் வெளியில் வந்து வாங்குறது இல்லைங்கிறீங்களா?
வாங்குறது வாங்குறதுக்கு இல்லை.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.